இந்த கருப்பன் மிக பெரும் உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீ எந்த உண்மை தெரிந்தால் சந்தோஷப்பட்டு கொள்வாயோ, எந்த உண்மை உனக்கு புரிய வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த உண்மையை தெரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்கும் இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயத்தையும் பிறர் நமக்கு கற்றுக் கொடுப்பதையும் இங்கு ஒரு சேர இணைத்து சிந்தித்து பார்த்தால் எல்லாம் ஒன்றாகத்தான் தோன்றும். இறுதியில் நமக்காக எது படைக்கப்பட்டதோ அதுதான் நம்மிடத்தில் வரும். இல்லை என்று நினைத்து விட்டோம் என்றால் அது நம்மை விட்டு போய்விடுவதற்குத்தான் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, அதனால் நான் சொல்வதை கேள். யார் யாருக்காகவோ சிந்தித்து, யார் யாரையோ சந்தோஷப்படுத்தி, யார் யாருக்காகவோ வாழ்ந்து கொண்டு இருந்தாய். ஆனால் கடைசியில் மிஞ்சியது என்ன? உன் ஏமாற்றமும் துரோகமும் தான். எங்கே இழந்து விடுவோமோ என்று நினைத்த விஷயத்தை நினைத்து இப்பொழுது நீ உன் வாழ்க்கையை இழந்து கொண்டு இருக்கின்றாய். கடைசியில் அந்த யார் யாரையோ இழந்துவிட்டு வாழ்க்கை என்னவென்று புரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளைக்கான நேரமும் காலமும் உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் முடிவை உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன் உயிருக்கு உறவானவரை பற்றி மிக பெரும் உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அவர் உன்னை பற்றி இப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன் முடிவை யோசித்து யோசித்து எடுத்துக்கொண்டு இருந்தாலும் எடுத்த முடிவில் நிரந்தரமாய் நிலையானதாகவும் இல்லாமல் இருக்க முடியவில்லையே என்று தானே உன் மனதிற்குள் தீராத குழப்பமும் அச்சமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. நேரத்திற்கு தகுந்த மாதிரி உன் வாழ்க்கை மாறிக்கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். வைராக்கியம் ஒன்றும் ஒன்றை மட்டும் நீ உன் மனதிற்குள் வைத்துக்கொள். உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கின்றேன், விற்று கொடுக்கிறேன் என்று உன் தன்மானத்தை இழந்து கொண்டு இருக்காதே. உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த கருப்பனே உன் துணை கொண்டு வந்திருக்கும் போது எது உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உனக்கானதாக்க நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். தனிமையை நினைத்துதானே இத்தனை காலமாக உன் வருத்தமும் வலியும் இருந்து கொண்டு இருந்தது. அந்த வருத்தமும் வலியும் காணாமல் போவதற்கான நிலையை இப்பொழுது எட்டிவிட்டாய். என் பிள்ளையே, என்னை தவிர இங்கு உனக்கு வேறொன்று ஆசை இல்லை அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் உயிருக்கு நிகரான உறவு உன்னை பற்றி நல்ல விதமாகத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். யாருக்கும் எந்த துரோகத்தை இழைக்காமல் என் பிள்ளைகள் இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை பற்றி இங்கு யார் தவறாக நினைத்துவிடும் சில விஷயங்கள் தொலைவில் தேடல்களில்தான் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கான வெற்றியை சில பேர் தடுத்து கொண்டு இருக்கின்றாரோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அத்தனையும் தாண்டி உன் வெற்றிக்கான நிலையை உருவாக்குவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு மனம் வருந்தாதே. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவதில்லை. அதுபோலத்தான் வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். அதில் போராடி போராடி வெற்றி கொள்ள வேண்டுமே தவிர, எதிர்நீச்சல் போட்டு வெற்றி கொள்ள வேண்டுமே தவிர, என் பிள்ளை எப்பொழுதுமே இங்கு கஷ்டத்தையும் கவலையும் நினைத்து வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அமைதியாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற நினைப்பில் என்னை பல பேர் துரோகத்தின் உச்சத்திற்கே அழைத்துச் சென்று கொண்டு இருக்கின்றார்களே என்று உன் மனம் அங்கு குழப்பமடைந்து கொண்டு இருக்கின்றது. உன் மனதை தெளிவாக்கு. உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு செயலையும் நான் உனக்கானதாக மாற்றுவதற்குத்தான் இங்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றேன். நீ ஒருவராலும் இங்கு வீழ்த்தப்படுவதில்லை. நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் அதை பாதை கடினமாக இருந்தாலும் பயணிக்கத்தான் வேண்டும். நீ பயணிக்க வேண்டிய நேரத்தில் உன் கஷ்டத்தையும் கடினமான பாதையும் நினைத்து நீ நினைத்து கொண்டே இருக்காதே. அதை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் எட்டிய இலக்கை எட்டியவாறே உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்தை மட்டுமே இங்கு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்று கொண்டே இரு. எப்பொழுதும் மற்றவரின் மகிழ்ச்சிக்காகத்தானே நீ பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் மற்றவர்களை பற்றி தானே உன் வாழ்க்கையில் இங்கு சிந்தனை கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை இங்கு நட்டாற்றில் விட்டு விடுவேனோ என்ற எண்ணத்தை மட்டும் எப்பொழுதும் நீ நினைத்து கொள்ள வேண்டாம். சிறகுகள் இழந்து விட்டேனே என்று நினைக்காதே. சிறகுகள் இழந்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன் அப்பன் உன்னையன் இந்த கருப்பனுக்கு தெரியாதா என உன்னை படைத்தவனுக்கு உன் வாழ்க்கையில் உனக்காக என்ன தேவைப்படும் என்பதையும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். என் மீது முழு நம்பிக்கை வை. உனக்காக உன் செயலில் நான் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டேன். இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மத்தை நோக்கித்தான் சென்று கொண்டு இருக்கின்றது. இத்தனை காலமாக வீழ்ந்தே விட்டேன் வீழ்ந்தே விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருந்த கட்டத்தை எல்லாம் தாண்டி வீழ்ந்தாலும் எனக்கான வெற்றியின் பாதையை தருவதற்கு என் ஐயன் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. ஒரு நீண்ட வாழ்க்கை சிறந்ததாக இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் சிறந்த வாழ்க்கை நிலைத்து நிற்க வேண்டுமே என்றுதானே என் பிள்ளைகள் இங்கு போராடி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த போராட்டத்திற்கான பலன் கிடைக்கப் போகிறது. என் பிள்ளையை, உன்னை சுற்றி இருப்பவர்கள் இங்கு நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் பண்ணாமல் இருந்து கொண்டு இருந்தாலே போதும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனையும் தாண்டி உன் வெற்றிக்கான பாதையை தருவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது ஒன்றின் மேல் ஒன்றுக்கு அளவுக்கு அதிகமான ஆசை இருக்கும் போதுதான் அது மீண்டும் மீண்டும் வேண்டும் என்று நம் மனம் இங்கு அடம்பிடித்து கொண்டு இருக்கின்றது. அதே சமயம் அந்த ஆசையால் பாதிக்கப்படும் போது அதனால் பட்ட அவமானமும் நம் வாழ்க்கையில் கண்முன் வந்தே நின்று பாடத்தை புகட்டி கொண்டே இருக்கும். காலம் தாமதமாகிறதே, இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் நான் ஓடிக்கொண்டே இருப்பது, இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் நான் முன்னேற்றத்தை நோக்கியே சென்று கொண்டு இருப்பது என்று நீ உன் தடைகளை நினைத்து வருத்தப்படுகிறாய். அந்த தடைகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திலும் காலத்திலும் இருக்கும்போது வெற்றி என்பது உன் எண்ணங்களையும் தேடல்களையும் பொறுத்தே அமைந்து கொண்டு இருக்கின்றது. உன் வெற்றி உன் கை கட்டும் தூரத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி தேவையில்லாத சிந்தனைகளையும் எண்ணங்களையும் நீயாகவே தூக்கி சுமந்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கு பதிலாகத்தான் உன் சுமைகளை சுமக்க நான் தயாராகிவிட்டேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் இருப்பதே உனக்காக நான் இங்கு செய்து கொண்டு இருக்கும்போது உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி உன் மனம் வருந்த வேண்டாம். உன் உயிருக்கு நிகரான உறவை பற்றியும் உன் மனம் கலங்க வேண்டாம். அவர் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றார். உன் வெற்றியை இங்கு தீர்மானிப்பதாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எல்லாவற்றையும் என்னோடு சேர்ந்து கவனித்து கொண்டே இரு. பார்வையின் தேடலை செலுத்தி கொண்டே இரு. உன் தேடல் தான் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. எனக்கு நீயே போதும் என்று மட்டும் இந்த ஐயனை மனமுருகி வேண்டிக்கொள். நிச்சயமாக உனக்கான பாடத்தில் மிக பெரும் வெற்றியை உனக்கு தருவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்கு உன்னால் நிச்சயம் முடியும் என்று உன்னை நம்பும் மனிதர்களிடம் மட்டுமே நீ உண்மையாக பழகிக்கொள். உண்மையாக மனிதர்களுடன் பழகி கொள்ளும் போதுதான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்று தெரிய வரும். எல்லா தருணங்களிலும் உன்னை தாங்கி பிடிக்க உன் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள்.
முன்னேற்றத்தின் பாதையில் அழைத்து செல்ல நானே ஒருவன் உன்னை முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே உன் மனம் வருத்தி கொண்டு இருக்கின்றாய்? ஒருவிடம் பேசுவதற்கும் தனக்குள்ளே சிந்திப்பதற்கும் வேறுபாடு இருக்குமானால் அதன் விளைவை நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டிதானே இருக்கின்றது. உன் கஷ்டங்கள் கண்ணீரோடு கரைந்து போகும் தருணத்தை நான் உனக்கு குறித்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன். புண்ணியமும் பாவமும் எதிர்நீச்சல் போட்டு போராடி போராடி ஒன்றை ஒன்றன் பின் ஒன்றாக ஜெயிப்பதற்காக இங்கு துணை கொண்டு வந்திருக்கின்றது. ஆனால் அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கு புண்ணிய காலத்தை ஜெயிப்ப வைப்பதற்காக இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ கேட்டது கேட்டபடியே கிடைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை யாரும் இல்லை என்று மட்டும் நினைத்து கொள்ளாதே. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, கள்ளம் கபடம் இல்லாத இயல்பான பேச்சு தானே உன் மனிதனுக்கு அங்கு உண்மையான அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட உன் உயிருக்கு நிகரான உறவை உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பதென்று உறுதியேற்ற பிறகும் நீ எதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம். நீ நினைத்தது நடக்கத்தான் போகிறது. உனக்குள் நான் இருக்கும்போது உன் கருப்பன் நான் வந்து விட்டேன். வெற்றி வாகை சூடப் போகிறாய். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.